ஏமா பிரியா, காலேஜ்க்கு இன்னும் கிளம்பலையா நீ? பல்லு விளக்கிட்டியா இல்லையா? குளி போ குளி. நான் போய் உனக்கு ரெண்டு தோசை சுட்டு வைக்கிறேன், சாப்பிட்டு போ. சட்னி கிட்டனி ஏதாவது அரைக்கணும். இதோ இவ தான் அவ்வளோ நேரம் பாத்ரூம்லேயே இருக்கிறா. இவ வந்தால் தானே நான் போய் குளிக்க முடியும். ஹலோ, நான் குளிச்சு ரெடி ஆகி வந்து அரை மணி நேரம் ஆகுது, நீ போ. வந்து தொலைஞ்சி அவர் வழியா போட்டி. சரி போதும், ரெண்டு பேரும் சுற்றமாக ஆரம்பிச்சாங்க காலையிலே. வா நந்தினி வா, நீ வந்து தோசை சாப்பிடு. எனக்கும் தோசைலாம் வேணாம், எனக்கு காசு கொடு, நான் கேன்டீனில் போய் சாப்பிட போகிறேன். விளக்க மாதிரியே பிஞ்சு போடும். வா, காசு கேட்குறானு காசு என்னமோ இவ கொடுத்து வச்ச மாதிரி கேட்பா. அந்த தோசையை அவளுக்கு என்ன ஊற்றி கொடு, நான் கிளம்புறேன். இவளால் எனக்கு லேட்டு, பஸ்ஸு விட்டுற போகிறோம். அம்மாட்ட போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
டேய் மச்சான், என்னை அந்த பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டுரு.
டே அருண், நீ ஓவராக போய்கிட்டு இருக்கடா. டெய்லி அந்த பிள்ளைய பார்க்குறேன்னு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இறங்கி நிற்கிற. ஒரு நாள் அவங்க வீட்டில் வந்து உனக்கு விளக்கமாறாலேயே அடி கொடுக்க போகிறாங்க பாரு.
என்ன செய்கிறது, எவ்வளோ பார்த்தாலும் பத்த மாட்டேங்குது. பார்க்க பார்க்க அழகாக இருக்கிறாடா. அவளுக்கு தெரியும் நான் அவளை சைட் அடிக்கிறேன்னு. காலேஜில் கூட என்னை திரும்பி பார்க்கவே மாட்டாளே, தெரியாத மாதிரி இருப்பா. சரி நிறுத்து நிறுத்து, பஸ் ஸ்டாப் வந்துருச்சு.
ஹே சோனியா, உன்னை பஸ் ஸ்டாப்பில் காணும், பஸ்ஸு போயிருச்சாடி? ஓ இன்னும் இல்லையா? சரி சரி சீக்கிரம் வா. நானே இப்போ தான் ரீச் ஆனேன் பஸ் ஸ்டாப்க்கு. பஸ்ஸு போயிடுச்சோன்னு நினச்சேன். Okay okay. ம் ம் ம். ஐயையோ, இவனா வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து தொலைஞ்சிட்டான். என்ன செய்யறது நம்ம? சோனியாவையும் காணும் இன்னும். நந்தினி கால் பண்ணுவோமா? ஏன் இவளை இன்னும் காணும்? ஒரே பஸ்லேயே போய் தொலைலாம், ஒன்றா வீட்லேருந்து வெளியாக இருக்கலாம். அவசரப்பட்டு கேன்டீனில் சாப்பிட்றேன்னு வெளியாகிட்டேன். இன்னைக்கு மட்டும் இவனை மட்டும் வந்து பேச ட்ரை பண்ணா சுத்தம். ஐயோ, ஏன்டி ஏன் இப்படி கத்துற? என்னாச்சு உனக்கு? ச்சே, நீ தானா? ஆமாம் நான் தான். என்ன எதுக்கு கத்துன? வா வா இங்கே வா, நான் சொல்கிறேன் உன்கிட்ட. ம் சொல்லு, என்னாச்சு? ஏன்? அது வந்து அந்த பையன் டெய்லி வந்து நிற்பானே, அவன் வந்துட்டான்டி மறுபடியும். எனக்கு ஒரே படப்பட பட படப்பட பட படப்பட படன்னு இருந்துச்சு. போ, நீ ஏண்டி இவ்வளோ லேட்டாக வர? ஒண்டியா தனியாக வேற நிற்கிறதுக்கு எங்கடா வந்து என்கிட்ட பேசணும்னு என்னாச்சும் ட்ரை பண்ணுவானோன்னு பயந்துட்டு இருந்தேன். அதான் நீ வந்து சொல்லாமல் கொள்ளாமல் தட்டுவியா? அஷோ செத்துட்டேன் போ, செத்துட்டேன். அடச்சே, இவ்வளோதானே மேட்டரு?
நான் கூட என்னமோ நினச்சேன். அவன் வந்து உன்கிட்ட பேசலாம் மாட்டான்டி. அந்த அளவுக்கு அவனுக்கு எங்கே இருக்க தைரியம்? டெய்லி வந்து நிற்கிறான், நம்ம காலேஜ் தான் படிக்கிறான். காலேஜில் கூட உன்கிட்ட வந்து பேசலையே. பஸ்ஸு வந்துருச்சு, வா போகலாம். இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கான்னு நினைக்கிறேன். நான் தான் அப்பயே நினச்சேனே இவன் பின்னாடியே வர போகிறான்ட்டுன்னு. நீ இதுக்கு தான் ஷாக் ஆனி அக்கா. ஏய் சோனியா, அந்த பையன் என்னை பார்க்குறானா? ஏய் நந்தினி, இல்லை சும்மா கேட்டேன், தெரிஞ்சுக்கலான்னு பார்த்து சொல்ல. ஆமாம் ஆமாம் நந்தினி, உன்னை பார்க்குறானான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரில. கண்ணாடி போட்டிருக்கான், ஆனால் இங்கே தான் திரும்பி நிற்கிறான். ஆக்சுவலி அவன் அழகாக தாண்டி இருக்கான். அவன் நல்லா பண்ணுறானோ இல்லையோ, நீ நல்லா பண்ணுறடி.
இன்னைக்கு க்ரீன் கலர் டாப்பு நல்லா எடுப்பாக இருக்கு நம்ம ஆளுக்கு.
அப்புறம் நந்தினி, இறங்குற ஐடியா இருக்கா? பஸ்ஸை விட்டு இறங்கலாமா எப்படி சொல்லு? காலேஜ் வந்துருச்சு, இறங்கலாண்டி, வா போகலாம். என்ன பிரியா, இன்னைக்கு செம லேட்டு நீ. நாங்கள் முதல்ல கேன்டீனில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு கிளாஸ்க்கு வந்துட்டோம். இது உன் தங்கச்சி நந்தினி முதல்ல வந்துட்டாளே, நீ ஏன் இப்போ தான் வர? எல்லாம் அவனால தான் லேட்டு. அவள் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நானே போய் ரெடி ஆகினேன். ஆமாம், அப்புறமா காலேஜ் முடிஞ்சு எல்லாம் அந்த பேக்கரி ஷாப்பில் மீட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நீ வரதானே? இன்னைக்கா? என்ன திடீர்னு பிளானு? இன்னைக்கு நான் வர முடியாதே, அம்மா ஈவினிங் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏ ப்ளீஸ் டி, வா போகலாம். இன்னைக்கு லாஸ்ட் டே இல்லை, நாளைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் ஹாலிடே ஸ்டார்ட்டு. நீ அம்மாட்ட சொல்லு, கொஞ்சம் லேட் ஆகும் வரேன்னு. நம்ம என்ன ரொம்ப நேரம் பேக்கரியில் ஸ்பெண்ட் பண்ண போகிறோமா? ஜஸ்ட் ஒரு கப் காஃபி, அப்புறம் கொஞ்சம் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். இல்லடி, இன்னைக்கு கண்டிப்பாக முடியாது. ம் சரி, ஓகே, பரவாயில்ல.
பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடியாக தானே இருக்குது டைனிங் டேபிளில். வாங்க போய் சாப்பிட்லாம். அருண் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு காலேஜுக்கு போயிட்டான். நம்ம இப்போ போய் சாப்பிட வேண்டியதா. நீங்கள் சாப்பிட்டு கிளம்புங்க, போய் கடையை போய் பாருங்கள். ராஜாண்ணா, ராஜாண்ணா, காஃபி கலக்கி வைங்க.
இவ ஒரு காஃபி கூட நம்மளுக்கு கலக்க மாட்டா. எல்லாத்தையும் சமைக்காரான்ட்டு சொல்லுவா.
ஆமாம், எல்லா சமையல் வேலையும் நானே செய்யறதுக்கு என்னத்துக்கு சமையக்காரவங்க காசு கொடுத்து சும்மா சம்பளம் கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கா?
ஐயோ, உன் காதுல வந்துச்சா நான் சொன்னது? அது ஒன்றும் இல்லை ரமணி, சும்மா சும்மா காலையிலேயே உன்கிட்ட சண்டை போட்டு போனாதான் எனக்கு நாளையே நல்ல விடிஞ்ச மாதிரி இருக்கும்.
போதும், வாங்க போய் சாப்பிடுவோம். ஏங்க உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். அது என்னன்னா,
என்ன ரமணி, எல்லாம் பல்லும் தெரியுது. உங்க கமெண்ட்டுக்கு என்னமோ கேட்க போறேன், அது மட்டும் கன்ஃபார்ம்.
அது வந்துங்க, அந்த சாந்தி ஜுவல்லர்ஸில் என்னமோ செய்யக்கூலிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்களாம். குறைஞ்ச விலையில நகையை வாங்கலாமா. எனக்கு 2 காப்பு இந்த கைக்கு போட்டுக்கிறதுக்கு வாங்கி தரீங்களா?
ரமணி, என்ன நீ கையை முதல்ல பாரு. காப்பு போடுறதுக்கு உன் கையில இடம் இருக்கான்னு பாரு. எல்லாரும் நகையை கடனா வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு மட்டும் நான் கையை தான் கடனா வாங்கி நகை போடணும் போல.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.